வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இறுதி யுத்தத்தில் வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்த மக்கள், பிரதமர் ஹரிணியின் அதிரடி அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் ரத்து, விரைவில் வெளியாகவுள்ள முக்கிய அறிவிப்பு. தொடரும் தேடுதல் நடவடிக்கை, மற்றும் ஒரு தொகுதி ரசாயனம் கண்டுபிடிப்பு. நாட்டின் வடக்கு உட்பட பல இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. பாதாள உலக குற்ற கும்பலுக்கு எதிராக எடுக்கப்பட உள்ள நடவடிக்கை. யாழில் சிறையிலிருந்து வந்தவரின் அடாவடித்தனம், இருவர் கைது. திருகோணமலையில் தீ வைக்கப்படும் வைக்கோல்கள், எழுந்துள்ள குற்றச்சாட்டு. பாணாந்துறை நிலங்கவுடன் தொடர்புடைய இருவர் அதிரடியாக கைது.
தொடர்வன விரிவான செய்திகள். இறுதிப் போரில் இடம்பெற்ற வெள்ளைக்கொடி மாத்திரமல்ல, முன்னெடுக்கப்பட வேண்டிய எந்த ஒரு விசாரணைகளுக்கும் எமது அரசு தடையாக இருக்காது என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியிருக்கின்றார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பொறுப்புக்கூறல் விசாரணைகளை முன்னெடுப்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை திருப்திப்படுத்துவதற்காகவோ அல்லது மகிழ்விப்பதற்காகவோ அல்ல, எமக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கே கடமைப்பட்டுள்ளோம் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படாமையினால் தான் இலங்கை மீது ஜெனீவா குற்றச்சாட்டுகளும் நெருக்கடிகளும் வலுப்பெற்றுள்ளன. கடந்த ஆட்சியாளர்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சென்று வெறும் அறிக்கைகளை சமர்ப்பித்து வந்துள்ளார்களே தவிர அங்கு வழங்கும் உறுதிமொழிகளை உள்நாட்டில் நிறைவேற்றுவதில் ஆர்வம் செலுத்தவில்லை. ஜெனீவாவில் மனித உரிமைகள் அமர்வுகள் நடக்கும்போது இலங்கையிலிருந்து செல்லும் தரப்பு அறிக்கையை சமர்ப்பித்துவிட்டு நாடு திரும்பியதும் அதனை மறந்துவிடுகின்றார்கள். மறுபடியும் ஜெனீவா அமர்வுகள் ஆரம்பிக்கும் போதுதான் வழங்கிய உறுதிமொழிகளும் அறிக்கையும் அவர்களின் நினைவுக்கு வருகின்றது. இதுவரை காலமும் இவ்வாறானதொரு நிலைமையே நாட்டில் இருந்துள்ளது.
ஜனாதிபதி உரிமைகள் சட்ட மூலத்தின் மீதான உயர் நீதிமன்றத்தின் முடிவை சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன செவ்வாய்க்கிழமை அறிவிக்க உள்ளார்.
இந்த வார நாடாளுமன்ற அமர்வு நாட்களுக்குள் சட்டமூலத்துக்கு ஒப்புதல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது அவர்களின் மனைவிகளுக்கு வழங்கப்படும் உத்தியோகபூர்வ குடியிருப்புகள் மற்றும் மாதாந்திர கொடுப்பனவுகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் அரசியலமைப்புக்கு எதிரானது என்று பல மனுக்கள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. 5 முன்னாள் ஜனாதிபதிகளில் மஹிந்த ராஜபக்ச மட்டுமே கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் உள்ள ஒரு உத்தியோகபூர்வ இல்லத்தை ஆக்கிரமித்திருக்கின்றார். அரசாங்கம் முன்னர் அதனை மீளப்பெற முயற்சித்திருக்கின்றது. மற்ற முன்னாள் ஜனாதிபதிகள் சந்திரிகா குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க அவர்களின் தனிப்பட்ட இல்லங்களில் வசிக்கின்றார்கள். மறைந்த ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாசவும் தற்போதுள்ள ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தின் கீழ் மாதாந்திர ஓய்வூதியத்தை பெறுகின்றார். இந்த நிலையில் இந்த வார நாடாளுமன்ற அமர்வு நாட்களுக்குள் சட்டமூலத்துக்கு ஒப்புதல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
மித்தனியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மற்றுமொரு ரசாயன பொருள் தொகுதியை போலீசார் மீட்டுள்ளனர்.
அதற்கமைய கந்தானை பகுதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து குறித்த ரசாயன பொருட்களை மீட்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நேற்றைய தினம் தங்காலையிலும் இதுபோன்ற ரசாயன தொகுதி மீட்கப்பட்ட நிலையில் விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. நுவரெலியாவில் செயற்படும் ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளுக்காக இந்த ரசாயனங்கள் தொகுதிகள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போலீஸ் அதிகாரிகள் மற்றும் பாதாள உலக உறுப்பினர் ஆகியோர் கொல்லப்பட்ட 11 சம்பவங்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு நேரடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சட்டமா அதிபர் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விசாரணைகள் நிறைவடைந்துள்ள நிலையில் சாட்சிகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்ற அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. களுத்துறை சிறைச்சாலை பேருந்து தாக்குதலில் பாதாள உலக குழுவைச் சேர்ந்த சமயன் கொல்லப்பட்டமை, கரந்தெனிய மருத்துவர் கொலை, போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் காவலில் இருந்த பொறியியலாளர் ஒருவரின் கொலை, போலீஸ் சந்தேக நபர்கள் சம்பந்தப்பட்ட எல்பிட்டிய இரட்டை கொலை, போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரி நியோமல் ரங்கஜீவ மீதான கொலை முயற்சியின் போது ஒரு சிறுவன் சுட்டுக் கொல்லப்பட்டமை, ரத்கம கொலைகள் மற்றும் கணேமுல்ல சஞ்சீவ மீது நீதிமன்றத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியமை ஆகியவை இந்த வழக்குகளில் அடங்கும். இந்த நிலையில் ஒவ்வொரு வழக்கு கோப்பையும் மதிப்பாய்வு செய்ய சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் ஒரு விசேட குழு நியமிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழில் தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வட்டுக்கோட்டை காவல் பிரிவிற்குட்பட்ட முதலிகோவில் பகுதியில் குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சிறையிலிருந்து வெளியே வந்தவர் தனது சகோதரனுடன் இணைந்தே குறித்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தாக்குதல் மேற்கொண்ட இருவரில் ஒரு நபர் வாளுடன் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் 5ஆம் திகதி அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் சகோதரனுடனும் இணைந்து மீண்டும் ஒரு வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார். நீண்ட காலமாக இருந்து வந்த காணி தகராறு காரணமாகவே இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கூரிய ஆயுதத்தால் தாக்குதலுக்கு உள்ளாகி படுகாயமடைந்த நபர் வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலைக்கு சென்று கொல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தாக்குதல் நடத்திய இருவரையும் வட்டுக்கோட்டை காவல்துறையினர் கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலையில் வைக்கோலுக்கு தீ வைப்பதால் கால்நடைகள் மற்றும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
திருகோணமலை நெல் அறுவடை முடிந்துள்ள நிலையில் வயல்வெளிகளில் விவசாயிகள் வைக்கோலுக்கு தீ வைக்கும் வழக்கம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் கந்தளாய், வானல, வட்டுக்கச்சி மற்றும் தம்பலகாமம் போன்ற பகுதிகளில் இந்த நடைமுறை கால்நடைகள் மற்றும் பொதுமக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுவடைக்கு பிறகு மிஞ்சியிருக்கும் வைக்கோல் அப்பகுதியில் உள்ள கால்நடைகளின் முக்கிய உணவாக உள்ளது. இருப்பினும் விவசாயிகள் வைக்கோலுக்கு தீ வைப்பதால் கால்நடைகளுக்கு மேய்ச்சல் நிலங்கள் இல்லாமல் போவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் பல்லாயிரக்கணக்கான கால்நடைகள் உணவின்றி தவித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வைக்கோல் எரிப்பதால் ஏற்படும் புகைமூட்டம் அருகிலுள்ள வீதிகளையும் கிராமங்களையும் சூழ்ந்து கொள்வதனால் வீதிகளில் வாகனங்கள் செல்வது கடினமாகி போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த புகை கிராம மக்களுக்கும் மற்றும் சுவாச பிரச்சினைகளுக்கும் அச்சுறுத்தலாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண காவல்துறையினர் மற்றும் விவசாய திணைக்களம் இணைந்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிர்காலத்தில் இதுபோன்ற பாதிப்புகள் ஏற்படுவதை தவிர்க்க வைக்கோலை முறையாக அப்புறப்படுத்தவோ அல்லது மாற்று வழிகளில் பயன்படுத்தவோ விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவரான பாணாந்துறை நிலங்கவின் குற்றவியல் வலையமைப்புடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அவர்களிடமிருந்து ஒரு T56 ரக துப்பாக்கி, ஒரு மேகசின், 30 தோட்டாக்கள் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள் ஆகியவை மீட்கப்பட்டுள்ளன. எம்பிலிபிட்டியோ சுரங்க என்று அழைக்கப்படும் ஒருவரையும் ஹரணி பகுதியில் வசிக்கும் மற்றொருவரையும் களுத்துறை குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்திருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டவர்களில் முதலாவதாக எம்பிலிபிட்டிய சுரங்க பாணாந்துறையின் அருக்கொட பகுதியில் ஒரு வாடகை வீட்டில் மறைந்திருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட போது அவரிடம் ஒரு மோட்டார் சைக்கிள் மற்றும் 5 கிராம் ஐஸ் போதைப்பொருள் இருந்துள்ளது. பாணாந்துறை, ஹிரான, மாலமுல்ல மற்றும் மதுப்பிட்டிய பகுதிகளில் நடந்த பல துப்பாக்கிச் சூடுகளில் இந்த மோட்டார் சைக்கிள் பயன்படுத்தப்பட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பாணாந்துறை நிலங்க கும்பலின் துப்பாக்கிச்சூடு, கொலைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலுக்கு மோட்டார் சைக்கிள்களை வழங்குதல் மற்றும் திட்டமிட்டதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எம்பிலிபிட்டிய சுரங்கவிடம் விசாரணை நடத்திய போது பாணாந்துறை நிலங்க குற்ற செயல்களுக்காக பயன்படுத்திய துப்பாக்கிகள் ஹொரணை பதுவிட்ட பகுதியில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமையும் தெரிய வந்துள்ளது. அதன்படி வீட்டை சோதனை செய்தபோது மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு T56 ரக துப்பாக்கி, 30 தோட்டாக்கள் மற்றும் குற்றவியல் தொடர்புக்கு பயன்படுத்தப்படும் 7 மொபைல் போன்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். மேலதிக நடவடிக்கைகளுக்காக சந்தேக நபர்கள் இருவரும் பாணாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இறுதி யுத்தத்தில் வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்த மக்கள், பிரதமர் ஹரிணியின் அதிரடி அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் ரத்து, விரைவில் வெளியாகவுள்ள முக்கிய அறிவிப்பு.
தொடரும் தேடுதல் நடவடிக்கை. மற்றுமொரு தொகுதி ரசாயனம் கண்டுபிடிப்பு. நாட்டின் வடக்கு உட்பட பல இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. பாதாள உலக குற்ற கும்பலுக்கு எதிராக எடுக்கப்பட உள்ள நடவடிக்கை. யாழில் சிறையிலிருந்து வந்தவரின் அடாவடித்தனம், இருவர் கைது. திருகோணமலையில் தீ வைக்கப்படும் வைக்கோல்கள் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. பாணாந்துறை நிலங்கவுடன் தொடர்புடைய இருவர் அதிரடியாக கைது.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.